anakaputhur ஆக்கிரமிப்பு அகற்றம் தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். இந்த anakaputhur ஆக்கிரமிப்பு அகற்றம் விவகாரத்தில் தமிழக அரசு என்ன விளக்கம் அளித்திருக்கிறது குறிப்பிடுங்க.
அடையாறு ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஜோதி ராமலிங்கபுரம், திடீர் நகர், ஜோதி அம்மாள் நகர், சூரிய நகர், மல்லிகைப்பூ நகர் உள்ளிட்ட ஐந்து இடங்கள்ல வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு முன்னூற்று தொண்ணூறு அடி சதுரடி பரப்பளவுல அனைத்து வசதிகளும் கூடிய வீடு என்பது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால வீடு ஒன்று பதினேழு லட்சம் ரூபாயில கட்டுவது கட்டி வழங்கப்பட்டிருக்கிறது. இதர பயனாளிகளுக்கும் வழங்கக்கூடிய நடவடிக்கைகளும் நடைபெற்று வருகிறதாகவும், பயனாளி குடும்பம் ஒன்றுக்கு இடமாற்றுக்காக ஐந்தாயிரம் ரூபாய் வாழ்வாதார உதவித்தொகை என்பதெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆக்கிரமிப்பு அகற்ற
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
அகற்றப்படக்கூடிய நடவடிக்கை அனைத்துமே உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படிதான் ஆற்றங்கரையினுடைய ஓரத்தில் வசித்து வரக்கூடியவர்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறவர்களுடைய மறு குடியமர்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதால் தமிழக அரசினுடைய விளக்கமாக இருக்கிறது. நதி நீர் சீரமைப்பு திட்டத்தின் கீழே மழைக்கால வெள்ள தடுப்பு பணிகளையும் தொடர்ந்து மேற்கொள்வதற்குண்டான நடவடிக்கையாகத்தான் ஆற்றங்கரை ஓரம் வசிக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றக்கூடிய நடவடிக்கையாகவும், அதே நேரத்துல ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாற்று குடியிருப்பு என்பது வழங்குவதற்குண்டான பணிகள் என்பது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழக அரசு இதன் மூலமாக விளக்கம் அளித்துள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.